ஆதி தமிழர் கட்சி நடத்தக்கூடிய இந்த சமூக நீதி காப்போம் என்ற மாநாட்டிலே கலந்து கொள்வதிலே மற்ற பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன் இந்த இயக்கத்தின் நிறுவன தலைவர் என்னுடைய அன்பு இளவல் என்று நான் எப்பொழுதுமே அன்பை பாராட்டக்கூடிய சமூக நீதி போராளி ஜக்கையன் அவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநில ஆலோசகர் ஜீவகன் அவர்களே துணை பொதுச் செயலாளர் எழில்துரை அவர்களே வடக்கு மண்டல செயலாளர் சக்தி தேவன் அவர்களே வடக்கு மண்டல தலைவர் ஜெய்சங்கர் அவர்களே வரவேற்புரை வழங்க இருக்கக்கூடிய அமைப்பு செயலாளர் திலீபன் அவர்களே மாநில பொருளாளர் ஷேகர் அவர்களே பொதுச் செயலாளர் விஸ்வை குமார் அவர்களே மாநில துணை பொதுச் செயலாளர் விருதை வசந்தன் அவர்களே மாநில கொள்கை பரப்பு செயலாளர் துர்கா அவர்களே துணை பொதுச் செயலாளர் நீல செங்கோடி அவர்களே தொழிலாளர் அணி தலைவர் துரை அமுதன் அவர்களே தென்மண்டல செயலாளர் பாஸ்கரன் அவர்களே மதிமுக மாநில பொருளாளர் செந்தில் அதிபன் அவர்களே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர் வீரபாண்டியன் அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்று இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூக நீதி காப்போம் என்ற இந்த மாநாடு மிக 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 முக்கியமான ஒரு தருணத்திலே நடத்தப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு மாநாடாக நாம் உணர வேண்டும் தொடர்ந்து தன்னுடைய அரசியல் பயணத்திலே திரு ஜக்கையன் அவர்கள் சமூக நீதிக்காகவும் ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்காகவும் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு போராளியாக தலைவராக அடையாளம் காணப்படக்கூடிய ஒருவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை இந்த மேடையிலே தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் இன்று இந்த நாடு முழுவதுமே சமூக நீதி என்பது ஒரு கேள்விக்குள்ளாக்கப்படக்கூடிய நிலையிலே இருப்பதை நாம் பார்க்கிறோம் ஒன்றிய அரசு தொடர்ந்து சமூக நீதிக்கான சவால்களை விட்டுக்கொண்டிருக்கிறது. ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட சமூகங்களை சார்ந்த மக்கள் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்க வேண்டும் அவர்கள் இந்த சமூகத்திலே எல்லோருக்கும் இணையாக உயர்ந்து நிற்க வேண்டும் என்று சொல்லுவதுதான் அது எந்த ஆண் பெண் என்ற வித்தியாசமும் இல்லாமல் பாகுபாடுகள் இல்லாமல் ஒரு சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதுதான் சமூக நீதி ஆனால் ஒரு காலத்திலே இந்த நாடு இப்படிதான் இருந்தது இதுதான் நாங்கள் முன்வைக்கக்கூடிய மனு தர்மத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வாழ்க்கை முறை என்று மறுபடியும் ஜாதியத்தை அந்த ஜாதியத்தின் வழியாக இங்கே மத அரசியலை அந்த மத அரசியலை கொண்டு வந்து மக்கள் மீது புகுத்தி தேர்தல் வெற்றிகளை பெற்று தொடர்ந்து சமூக நீதிக்கு எதிராக மக்களின் ஒற்றுமைக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி மோடியுடைய ஆட்சி இங்கே விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு என்று சொல்லக்கூடிய அந்த விவசாய துறை காப்பாற்றப்பட வேண்டும் என்று அந்த விவசாய பணிகளிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய தோழியரும் தோழரும் டெல்லிக்கு அருகிலே டெல்லிக்கு வர வேண்டும் தன்னுடைய கருத்துக்களை அங்கே சொல்ல வேண்டும் என்பதற்காக வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே ஒரு ஜனநாயக நாட்டிலே அந்த போராளிகள் உள்ளே வந்துவிடக்கூடாது என்பதற்காக முள்வேலிகள் ஆணிகள் சிமெண்ட் செவர்கள் அத்தனையும் எழுப்பப்பட்டு அந்த மக்கள் டெல்லிக்குள்ளே வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு அரணை அமைத்துக் அதற்குள்ளே இருக்கிறது நம்முடைய ஒன்றிய அரசு இதுதான் அவர்கள் சாதாரண சாமானிய மக்கள் மீது காட்டக்கூடிய அக்கறை ஆனால் ஒரு திருமணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது அந்த திருமணத்து அருகிலே இருக்கக்கூடிய ஜாம்நகர் என்று சொல்லக்கூடிய ஒரு விமான நிலையம் அது யார் வீட்டு திருமணம்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை உங்க அத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா அந்த திருமணத்திற்கு பல இருந்து பல இடங்கள்ல இருந்து மிகப்பெரிய அதிபர்கள் மிகப்பெரிய பணக்காரர்கள் வரப்போகிறார்கள் என்பதற்காக அந்த சின்ன ஏர்போர்ட் அதுவும் நம்முடைய ஆர்மையோட கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய அந்த விமான நிலையம் பத்து நாள்ல சர்வதேச விமான நிலையமாக மாற்றி அமைக்கப்படுகிறது இங்க ஒரு சர்வதேச விமான நிலையமாக பத்து நாள்ல மாற்றி அமைக்கப்படுகிறது ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விமான நிலையங்களை சர்வதேச விமான நிலையங்களாக தரமுயர்த்தி தர வேண்டும் என்று கேட்டால் அது தேவையில்லை சாத்தியமில்லை முடியாது என்று பதில் சொல்கிறது ஒன்றிய அரசு இப்படி தொடர்ந்து தமிழ்நாட்டை இந்த சமூக அடுக்குகளிலே எந்த மக்களெல்லாம் எல்லாம் வழி வழியாக ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு யாருக்கெல்லாம் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களை எதிர்த்து நடந்து கொண்டிருக்க கூடிய ஒரு ஆட்சிதான் ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பாஜக ஆட்சி மோடியுடைய ஆட்சி மலைவாழ் மக்களுக்கு எதிராக தலித் மக்களுக்கு எதிராக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிராக இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிராக கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுக்கு எதிராக ஒரு ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றால் அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய பிஜேபி ஆட்சி இதைத்தான் தன்னுடைய ஆட்சி காலத்திலே கட்டமைத்துக் கொண்டிருக்க கூடிய சமூகமாக கொண்டிருக்கிறது அந்த சமூகத்திலே நீதி இல்லை யாருக்கும் வாய்ப்புகள் கிடையாது கேட்டா சொல்லுவாங்க ஜிடிபி அதிகமாயிருச்சுன்னு எப்படி அதிகமாச்சு ரெண்டு பேருக்கு அதிகமாச்சு இந்த நாட்டுல அப்பா அம்பானி அதானி அவங்க ரெண்டு தான் வருமானம் அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது அது கட்சிக்கு வருமானம் நிறைய தேர்தல் பத்திரங்கள் என்று ஒரு மிகப்பெரிய மோசடியை செய்திருக்க கூடியது பாஜக அந்த தேர்தல் பத்திரங்களை வாங்கினா கொடுக்கும் பொழுது யார் கொடுத்தான்னு யாருக்கும் தெரியாது ஆனா ஒரு கட்சிக்கு அதை கொடுக்கும் பொழுது கொடுக்கப்படக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பு இந்த நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த தேர்தல் பத்திரங்கள் சட்டப்பூர்வமாக மாற்றப்பட்ட பிறகு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் சேர்த்து போட்டு பார்த்தா கூட அவங்களுக்கு ஒரு கால்வாசி தான் அந்த பத்திரங்களின் வழியாக வருமானம் வந்திருக்கும் அந்த பத்திரங்களின் வழியாக நிதி தரப்பட்டிருக்கும் ஆனா மீதி முக்கால்வாசி ஒரே ஒரு கட்சி பாஜகவிற்கு தான் சென்றிருக்கிறது சட்டப்பூர்வமான இதை செய்வதற்கு வேறு ஒரு சிந்தனை வேண்டும் அது அவர்களுக்குத்தான் இருக்கும் இதையெல்லாம் பயன்படுத்தி ஒடுக்கப்பட்ட மக்கள் மலைவாழ் மக்கள் அத்தனை பேரும் எங்கிருந்தார்களோ அங்கேயே இருக்க வேண்டும் இன்னும் ஒரு நூறு வருஷம் பின்னாடி கொண்டு போய் விடுறதா இருந்தாலும் மகிழ்ச்சி ஆனால் அவர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்புகளோ அவர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய உரிமைகளையோ இந்த ஆட்சி என்றுமே தந்ததில்லை தரப்போவதும் இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் மத்திய அரசுல இருக்கக்கூடிய கல்லூரிகள் இங்கே இருக்கக்கூடிய ஐஐடி இதுல ஏதாவது ஒண்ணுல நியாயமா இடஒதுக்கீட்டை உருவாக்கி தந்திருக்கிறார்களா இடஒதுக்கீடு நிரப்பப்படுவதில்லை அங்கே ஆசிரியராக பணியாற்றக்கூடியவர்களுக்கு இடஒதுக்கீடு நியாயமாக வழங்கப்படுவதில்லை இப்படி ஒவ்வொரு தளத்திலும் ஒவ்வொரு இடத்திலும் ஒடுக்கப்பட்ட மக்களை வஞ்சித்து கொண்டே இருக்கக்கூடிய ஆட்சிதான் அங்கே இருக்கக்கூடிய ஆட்சி இதேதான் ஆங்கிலேய ஆட்சியிலும் நடைபெற்றது இதேதான் பிரிட்டிஷ் இங்கே வந்த பொழுது இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய பணத்தை எல்லாம் சுரண்டி எடுத்தார்கள் எப்படி இன்னைக்கு ஜிஎஸ்டி கொண்டு வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய வரி எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் வச்சுக்கிட்டு மறுபடியும் நமக்கு திருப்பி கொடுக்க மறுக்கிறார்களோ அதே போல இங்கே இருக்கக்கூடிய அரசுகளுடைய இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய பணத்தை எல்லாம் வரி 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 என்று விதித்து அதை கொண்டு போய் அவர்கள் குவித்துக் கொண்டார்கள் பிரிட்டனுக்கு எடுத்துட்டு போனாங்க நம்முடைய மக்களுக்கு திருப்பி தரவில்லை ஒண்டு வீரனை போல குயிலியைப் போல போராளிகள் தியாகிகள் வீரர்கள் அந்த அடக்குமுறையை எதிர்த்து கொதித்து அங்கே போருக்கு தயாரானார்கள் அந்த நிலைதான் இங்கே மறுபடியும் உருவாகி கொண்டிருக்கிறது என்று இங்கே இருக்கக்கூடிய சகோதரர்களும் சகோதரிகளும் உணர வேண்டும் மதம் ஜாதி புராணம் என்று இதற்குள் மக்களை அடைக்க நினைத்து அந்த அரசியலை உருவாக்கும் பொழுது எந்தெந்த கட்டமைப்புகளை தந்தை பெரியார் அவர்கள் திராவிட இயக்கம் எத்தனையோ தலைவர்கள் உடைக்க நினைத்து உடைத்து காட்டினார்களோ மறுபடியும் அதே அடுக்குகளை அவர்கள் உருவாக்க நினைக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மிகப்பெரிய பதவிகளிலே இருந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அவர் சொன்னார் அடைய முடியாத பதவிகள் என்று நினைத்ததை நான் அடைந்து விட்டேன் ஆனாலும் இந்த நாட்டில் இந்திய நாட்டிலே இருக்கக்கூடிய ஜாதி என்பது என்னை அந்நடுக்கம் கொள்ள செய்கிறது ஏனென்றால் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா இடத்திலையும் இருக்கக்கூடிய இந்த சமூக சுரண்டல் அமைப்புகள் அதுக்கு ஒரு பௌதீக தன்மை இருக்கும். ஆனால் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஜாதி அமைப்பு என்பது ஒரு அதை தாண்டி நம்மால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு அருப மனநிலையிலே இருக்கக்கூடியதுதான் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஜாதிய கட்டமைப்பு என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அவரே குறிப்பிட வேண்டிய நிலையிலே இந்த ஜாதி கட்டமைப்பு இந்த சமூகத்திலே இருக்கிறது இதை ஒழிக்க வேண்டிய அழிக்க வேண்டிய இல்லாமல் செய்ய வேண்டிய கடப்பாடு நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது அறிவியல் சொல்கிறது இன்று இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து வெளியே ஏறி வந்த ஒரு தாயின் பிள்ளைகளாக பிறந்தவர்கள் தான் என்று அவங்க அங்க அங்கிருந்து வெளியில வந்து வெவ்வேறு நாடுகளில் குடியேறி அங்கே இருக்கக்கூடிய தட்ப வெப்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய உடல் அமைப்பு நிறம் எல்லாம் மாறுகிறது ஆனால் அங்கே அந்த ஆப்பிரிக்க நாட்டிலிருந்து வந்த ஒரு தாயின் பிள்ளைகள் தான் நாம் இதுல எங்க ஜாதி வரும் ஜாதிங்கிறது உலகத்திலேயே பெரிய பொய் இந்த பொய்யை திரும்ப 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 சொல்லி நம்மையே நம்ப வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் மிகப்பெரிய ஊழல் மிகப்பெரிய பம்மாத்து இந்த ஜாதி என்ற தான் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இதை ஒழிப்பதற்காக அழிப்பதற்காக நாம் ஒவ்வொருவரும் இந்த மாநாட்டிலே மேடையிலே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உங்களுக்கு உறுதுணையாக உங்களுக்கு துணையாக இந்த ஜாதி என்ற பொய்யை ஒழித்து கட்டுவதற்கு அழிப்பதற்கு இந்த மண்ணில் இருந்து அகற்றுவதற்கு நாம் அத்தனை பேரும் ஒரு தாயின் பிள்ளைகள் தமிழர்கள் மனிதர்கள் என்ற அந்த உணர்வோடு வாழ வேண்டும் உங்களை எல்லாம் சந்தித்ததிலே மட்டற்ற மகிழ்ச்சி நன்றி வணக்கம்